ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, Thangalaan படம் வரப்போகுதுங்க. சியான் Vikram நடித்த Thangalaan படம் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் வரப்போகுது. ஆனால் இந்த படத்தை தயாரித்த ஸ்டுடியோ கிரீன் gnanavelraja இன்னும் இந்த படத்துக்கு பெருசாக ப்ரமோஷன் பண்ணவே இல்லைங்க. ஆடியோ லான்ச் கூட நடக்குமான்னு சந்தேகம் தாங்க. ஆக மொத்தம் என்னென்னா, இப்போ கங்குவான்னு ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்துக்கு தான் அவரோட ஃபுல் கான்சன்ட்ரேஷனும் இருக்குது. அதே மாதிரி அந்த படம் வந்து அக்டோபர் தாங்க ரிலீஸ் ஆக போகுது. அதுக்குள்ளே ஃபயர் சாங்னு ஒரு சாங் ரிலீஸ் பண்ணி அந்த பாட்டே ரொம்ப ரொம்ப கேவலமாக இருக்குது. அந்த பாட்டுக்கு வந்து மேக்கிங் வீடியோ போட்டு பண்ணியிருக்காங்க. ஆனால் Thangalaan வந்து உயிரை கொடுத்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் எடுத்தப்பட்ட படம். அந்த படத்தை நீங்களே பார்த்துருப்பீங்க ட்ரெய்லரில் Vikram எப்படி உயிர் கொடுத்து நடிச்சிருக்காருன்னு சொல்லிட்டு. அந்த படத்துக்கு பெருசாக ப்ரமோஷனே பண்ணல. Vikram வந்து இவன் மேலே ரொம்ப பெரிய ஆங் கோவத்தில் இருக்கார். அதனால தான் பெருசாக ப்ரமோஷனில் அவர் கலந்துக்கவே இல்லை. உங்களுக்கே தெரியும், கோப்ரா படத்துக்குலாம் அவ்வளோ மலேசியா அங்கே இங்கே போய் ப்ரமோட் பண்ணவர். இங்கே இந்த படம் வந்து அவருக்கு ஒரு ட்ரீம் ப்ராஜெக்ட் மாதிரி. இந்த ட்ரீம் ப்ராஜெக்ட் மாதிரி ஒரு படத்துக்கு வந்து அவர் ப்ரமோட் பண்ணாமல் இருக்காருன்னா என்ன காரணம்? அவ்வளோ கோபங்க. ஏன்னா இந்த படத்துக்கு வந்து அவ்வளோ டிலே பண்ணியிருக்கான். அந்த படம் ஆஸ்கர் அனுப்போம், அதுக்கு அனுப்போம், பொங்கல் ரிலீஸ் பண்ணுவோம் சொல்லிட்டு சொல்கிறது எல்லாமே பொய். ஒரு ப்ரொடியூசராக வந்து ஒரு படத்தை வெளிக்கொண்டு கூட தகுதி இல்லாத இந்த gnanavelraja வந்து பண்ணுற வேலைனால இந்த படம் வந்து மாட்டிக்கிச்சு. ரஞ்சித்தும் இவன் மேலே ரொம்ப மிகப்பெரிய கோபத்தில் இருக்கார். ஸோ Thangalaan இதை மீறியும் மிகப்பெரிய வெற்றி அடையும். கங்குவா நீ என்ன முக்கி முக்கி நீ வந்து ப்ரமோட் பண்ணாலும் கண்டிப்பாக கங்குவா வந்து மிகப்பெரிய ஸ்கேம். அதை தான் நான் ஃபஸ்ட்டு வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். இது சூர்யா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். சூர்யா எதிராக அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஆனால் இந்த படம் வந்து ஒரு ஸ்கேம். அதே மாதிரி Thangalaanக்கு நீ பண்ணது மிகப்பெரிய துரோகம். இதை Vikram ஃபேன்ஸ் மறக்கவே கூடாது.
ஸோ கண்டிப்பாக நல்ல படங்கள் ப்ரமோஷன் பண்ணாலும் பண்ணாட்டியும் நல்ல படத்துக்கு ப்ரமோஷன் தேவையில்லை அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு அஜித் சொன்னாரா அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி அது கரெக்டு தாங்க ஒரு விதத்தில். அதே மாதிரி கெட்ட படம், கேவலமான ஸ்கேம் படம், கங்குவா மாதிரி படத்தை வந்து எவ்வளோ தான் நீ முக்கி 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 உலகம் ஃபுல்லாக நீங்கள் வந்து ப்ரமோஷன் பண்ணாலும் படம் வந்து ஃப்ளாப் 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 தான். ஏன்னா இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு படத்தை வந்து சூர்யா ட்ரை பண்ணவே கூடாது வாழ்க்கையிலேயே. ஏன்னா இது மிகப்பெரிய ஸ்கேமுங்க, மிக மிக மிகப்பெரிய ஸ்கேம். அதே மாதிரி Vikram மாதிரி ஒரு மிகப்பெரிய நடிகருக்கு பண்ணுற மிகப்பெரிய துரோகங்க. Thangalaan படத்தை பற்றி பேசவே வேண்டியது. அதை விட்டுட்டு என்னென்னமோ போர்க்கண்ட சிங்கமாக அந்த சிங்கமாக, ஏங்க நீங்கள் பண்ணிக்கோங்க, தப்பு கிடையாது. சூர்யாவும் நல்ல ஆக்டர், பெரிய ஆக்டர், கங்குவா பெரிய ப்ராஜெக்ட் நினச்சா அது பண்ணு. ஆனால் Thangalaan முதல்ல இப்போ அதான் ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆக போகுது, அதுக்கு ஃபஸ்ட்டு பண்ணணும். எனிவே கைஸ், படத்தை ஃப்ளாப் ஆக்குவோம், இவனுங்க மூஞ்சில் கறி பூசுவோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.